THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
இப்படிதான் சாப்பிடணும்னு ஒரு வரமுறையே இருக்குங்க. ஏன் சொல்றோம், இது எதுக்காக சொல்றோம்னா, அது நாம சொல்ல போறதை வச்சு உங்களுக்கே தெரியும். தட்டில் இருக்கிற சாப்பாடு வாய்க்கு போகும்போது மட்டும், இந்த கை மூலமா வாய்க்கு போகும்போது மட்டும் வாயை திறக்கணும். வாய்க்கு போன உணவு நல்லா மென்று சாப்பிடணும். ஏன் மென்று சாப்பிடணும்? அப்பதான் உமிழ்நீர் நிறைய சுரக்கும். அந்த உமிழ்நீர் நிறைய சுரக்க அந்த உணவு நம்ம சாப்பிடுற சாப்பாடோட அந்த உமிழ்நீர் நிறைய கலந்து வயிற்றுக்கு போக நம்ம அந்த சாப்பிட்ட உணவு நல்ல செரிமானமாகும். எதுக்கு வாயை மூடி சாப்பிடணும் அப்படின்னா, வெளிக்காத்து நாம இப்படி உதட்டை திறக்கும் போது வாய்க்குள்ள வெளிக்காத்து போச்சுன்னா அந்த உமிழ்நீர் சுரக்கிறது கம்மியாயிடும், குறைச்சலாயிடும். அதனால காத்து பட்டா அந்த உமிழ்நீருக்கு ஆகாது. அதனால தாங்க வாயை மூடி நல்லா மென்று சாப்பிடணும் அப்படிங்கிறது. அப்படி சாப்பிடணும். வெளிநாட்டுக்காரங்க சாப்பிடுறதெல்லாம் பாருங்களேன், ஒரு வேடிக்கையா இருக்கும். நம்மள மாதிரி ஒரு பிரமாதமான உணவு, உடம்புக்கு, அதாவது நம்ம உடம்புக்கு தகுந்த உணவு இப்படி எல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. எதையோ ஒண்ணுதான் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அடிச்சுக்கிட்டு போகுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த உணவு சாப்பிட்றதுக்காக மட்டும்தான் வாயை திறப்பாங்க. ஏதாவது பேசுறதா இருந்தா கூட அந்த நேரத்துல தான் பேசுவாங்க. அந்த உணவு வாயில வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. அப்படி ஸ்டைலா, அது ஒரு ஸ்டைலா சாப்பிட்டு அப்புறம் தான் அதை முழுங்கிட்டு தான் ஆஹ் அப்புறம் தான் பேசுவாங்க. இதை நீங்க கவனிச்சு பாருங்களேன், எங்கேயாச்சும் வெளிநாட்டுக்காரங்க சாப்பிட்றத கவனிச்சு பாருங்களேன். அதனாலதான் அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சக்கர வியாதிங்கிறது அவங்களுக்கு கம்மியா இருக்கு. நம்ம நாடு சக்கர வியாதிக்கு, அதாவது உலகத்திலேயே சக்கர வியாதிக்கு பேர் போன நாடு எதிர இந்தியாவை தான் சொல்றாங்க. காரணம் என்னடா, இதான் உணவு முறை இல்லை, நம்ம நாட்டு உணவு முறை இல்லை. நம்ம சாப்பிடுற உணவு முறைகளை நாம தப்பு தப்பா சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதைத்தான் பெரிய பெரிய அறிஞர்கள் வல்லுநர்கள் எல்லாம் சொல்றாங்க. இந்த சாப்பாடு பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க பாருங்க. அவங்க எல்லாம் சொல்றாங்க, நம்ம சாப்பாட்டு மேல குறைய கிடையாதுங்க, நம்ம சாப்பிடுற சாப் முறைதான் குறையா இருக்கு. அப்பதான் என்ன பண்ணுவான், நிறைய பேசுவோம், தேவையில்லாதெல்லாம் பேசுவோம். நம்ம சாப்பாட்டுக்கு முறைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு தெரியுமா? அதாவது விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் நம்ம எப்படி கவனிப்போம் தெரியுமா? ஏங்க ஒரு கவனம் சாப்பிட்டு போறது, அதாவது நீங்க சாப்பிட்டு போங்கன்றத ஒரு கவனம் சாப்பிட்டு போறது எப்படி? நம்ம சாப்பாட்டு முறைக்கு கவனம்னு பேர் வச்சிருப்போம். ஏன் தெரியுமா?
கவனமா சாப்பிடணும். ஏன் கவனமா சாப்பிடணும்? அப்படி சாப்பிடும்போது அந்த உணவு நல்ல ஜீரணமாகும். எப்படி? உமிழ்நீர் வாயில நிறைய சுரக்கும். அதனாலதான் இந்த கவனம் பயன்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க வரோம். இன்னொரு தப்பு நாம நிறைய பண்றோங்க, சாப்பிடும் போது தண்ணிய மொடக்கு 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 மொடக்குன்னு குடிப்போம். பாருங்க, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அப்படியே குடிச்சிட்டு அப்படின்ட்டு அம்பா நிம்மதியா இருக்குதுன்னுவாங்க. சாப்பிடும்போது தண்ணிய மட்டன் குடிங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், தண்ணிய சப்பி சாப்பிடுங்க. தண்ணி சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல. இப்ப சொன்ன பாருங்க, அந்த ஃபாலோ பண்ணி சாப்பிட்டோம்னா, அதாவது இந்த சொன்ன முறைய வாயை மூடி உமிழ்நீர் நிறைய சுரக்க நல்லா மென்னு நொறுங்க தின்னு சாப்பிடுற சாப்பாட்டை, நொறுங்க தின்னா நூறு வயசு வாழ்வாங்கன்னு ஒரு பழமொழி நம்ம அவங்க சொல்லியிருக்காங்க பாத்தியா? அது அது இதை வச்சுதான் சொல்லியிருக்காங்க போல பாருங்க. அப்படி நல்லா நொறுங்கி வாயை மூடி நல்லா நொறுங்கி தின்னும் போது அந்த உமிழ்நீர் பட்டு நம்ம திட உணவு எப்படியாப்பட்ட ஒரு கரக்கு முறக்கு உணவா இருந்தாலும் சரிங்க, அது என்ன ஆயிரும், அப்படியே திரவமாயிரும், ஜூஸ் ஆயிடும். உள்ள போகும்போது ஜூஸ் ஈஸியா உள்ள போகும். அப்ப நமக்கு தண்ணி நிறைய தேவையே படாது, தண்ணியே தேவைப்படாது. இருந்தாலும் தண்ணி தேவைப்பட்டு சாப்பிடணும். கவனக்குறைவா சாப்பிட்டாதான் உங்களுக்கு தண்ணி நிறைய தேவைப்படும், அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, தண்ணி தேவைப்பட்டுதா தண்ணி எடுத்து மொடக்கு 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 மொடக்குன்னு குடிக்காதீங்க. தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படி தண்ணியை சப்பி சாப்பிடுங்க, பட்டும் படாதமா தண்ணி இங்க வரைக்கும் நெஞ்ச நினைச்சுக்கோங்க, புரியுதுங்களா? ஒரு காரம் அதிகமா இருந்ததோ சாப்பாட்டுல, இல்ல ஏதோ ஒரு வகையில அப்படி இருந்ததுன்னாக்கா, நம்ம அதாவது ஒத்துக்காம இருந்ததுனாக்கா நீங்க தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் மாறிடுது அப்படின்னாக்கா அதுக்காக நீங்க தண்ணியை நாக்குல வச்சு அப்படி சப்பி இது வரைக்கும் போற மாதிரி தண்ணி குடிச்சிட்டு அந்த இதை மாத்திக்கோங்க, அந்த உணர்வை மாத்திக்கோங்க. தண்ணி குடிச்சோங்கிற உணர்வு உங்களுக்கு வந்துடும் இல்லையா? அப்புறம் சொன்ன மாதிரி சாப்பிட்டு வாங்க. அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிச்சுக்கிறது நல்லது. சாப்பாட்டுக்கு அதாவது சாப்பிடும்போது தண்ணி குடிக்காம இருக்கிறது நல்லது. அப்படியே குடிச்சாலும் தண்ணியை கொஞ்சமா எடுத்து சப்பி குடிக்கிறது நல்லது. சாப்பிட்ட பிற்பாடும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிற்பாடு தண்ணி குடிக்கிறது இன்னும் நல்லது. இப்படின்னு இந்த சாப்பாட்டை பத்தி, நம்ம சாப்பிடுற முறையை பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இந்த யூடியூப்ல கூட இந்த வீடியோக்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இது எதுக்காக அப்படின்னா, ஏன் இப்படி சாப்பிடணும்னா, அந்த நம்ம சாப்பிடுற சாப்பாடு வந்து நம்ம உடம்புக்குள்ள நல்ல ரத்தமா ஆகிறதுக்கு இது ஒரு சிறந்த டெக்னிக். இது இன்னைக்கு கண்டுபிடிச்சது இல்லைங்க, என்னைக்கோ கண்டுபிடிச்சி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க பாருங்க. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்டது மேலேயே போட்டு அப்க்கு அப்க்கு அப்க்குன்னு போட்டு நல்லா லோடு ஏத்தி ஓ பா அப்படின்னு வயிறு முட்டை சாப்பிட்டுருவாங்க. அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. சாப்பாடுங்கிறது ஒரு முக்கா வயிறு தான் சாப்பிடணுமா இல்லையா? எவ்வளவு ருசியா இருந்தாலும் சரி, முக்கா வயிறு தான் சாப்பிடணுமா. அப்படி சாப்பிட்டா ரொம்ப சிறந்து. அந்த சாப்பாடும் ஜீரணம் ஆவறதுக்கு முன்னாடி மீண்டும் அதுக்கு மேல லோடு, வயிற்றுக்குள்ள லோடு ஏற்றக்கூடாது, லாரியில லோடு ஏத்துற மாதிரி ஏற்றக்கூடாது. இதை தான் திருவள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு திருக்குறள்ல. அற்றது போற்றுவினின், அதாவது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமான பிற்பாடு அப்புறம் சாப்பிடுங்க நீங்க சாப்பிடுற சாப்பாட்டை, அப்போ இந்த உடம்புக்கு நல்லது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. அப்போ எந்த காலம் தொட்டு நமக்கு, அந்த காலம் தொட்டு நமக்கு இந்த சாப்பாடு முறைகளை அப்போ தப்பா சாப்பிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்காக திருவள்ளுவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கும் பொருந்தும் பாருங்க. எந்த காலத்துக்கும் திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பொருந்தும், அது இதுக்கும் பொருந்தது. அற்றது போற்றி உணி. இன்னொரு கருத்தை சொல்லவா, வேதாந்தி மகரிஷி சொல்றாரு பாருங்க, எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு நம்ம இந்த மனசு பத்தியும் இந்த மனிதர்கள் பத்தியும் மனிதனுடைய வாழ்வை பத்தியும் மனிதனுடைய எண்ணங்களை பத்தியும் வேதாந்தி மகரிஷி எவ்வளவு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த மகான் சொல்றாரு, ஏங்க விஞ்ஞானி நிலாவுக்கு போட்டோம், சூரியனுக்கு போட்டோம், எங்க வேணாலும் போட்டோம், எதை உண்டாலும் எதை வேணாலும் கண்டுபிடிக்கட்டுங்க, ஆனா ஒன்ன கண்டுபிடிக்க முடியுமா? அதாவது இந்த உணவெல்லாம் தானே ரத்தம் ஆகுது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த உணவெல்லாம் சேர்த்து மனுஷாளுக்கு உருவா
இரத்தத்தை உருவாக்க முடியுமா?
அந்த ரத்தத்தை உண்டு பண்றது என்னடனா இந்த நம்முடைய உடம்பு இல்லையா, இயற்கை இறைவனால் படைக்கப்பட்ட ஓர் அபூர்வ சக்தி மிகுந்த ஆற்றல் இந்த உடம்புக்கு இருக்குது இல்லையா? அப்படி உருவாகிற ரத்தம் இப்படியெல்லாம் ஒழுங்குபடுத்தி நாம சாப்பிட்டோம்னா, அதாவது உணவை சாப்பிட்டோம்னா, அந்த ரத்தம் நம்ம உடம்புல பியூர் ரத்தமா, நல்ல ரத்தமா, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தர ரத்தமா, அதாவது இந்த கிருமிங்க அந்த கிருமிங்க, அப்புறம் கெட்ட கொழுப்புங்க அந்த கொழுப்புங்க இந்த கொழுப்புங்க இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாம நம்ம உடம்புக்கு நல்லது செய்யற ரத்தத்தை உருவாக்கும் இப்படி எல்லாம் அதாவது சொன்னோம் பாருங்க, அது மாதிரி எல்லாம் சாப்பிட்டோம்னா முறைப்படுத்தி நல்ல ரத்தம் நம்ம உடம்புல உருவாகும், ஆரோக்கியம் என்னைக்கும் நமக்கு இருக்கும். அந்த ஆரோக்கியம் தருகின்ற முறைதான் நாம் இப்படி சாப்பிடுகின்ற முறை. அதை நாம் ஒழுங்குபடுத்தி, அப் இது என்ன பெரிய விஷயமா, கம்ப சுஸ்திரமா இது? இதுக்கு என்ன போய் ஒரு காலேஜுக்கு போய் இல்லை யூனிவர்சிட்டிக்கு போய் இதெல்லாம் கத்துக்கணும் வரணுமா? தேவையே இல்லை. இப்படி இந்த முறைகளை நாம் ஃபாலோ பண்ணி நம் உடம்பிலே நல்ல ரத்தத்தை உருவாக்கி ஆரோக்கியமாக வாழ்வோம். அதைத்தான் நம்முடைய இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு சொல்ல வருகிறோம். இதை பற்றி எத்தனையோ பேர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நானும் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் என்று வைத்துக்கொண்டு இந்த முறையை நாம் ஃபாலோ பண்ணலாமே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.